ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து கோவிலூர் போகிற வழியில் கோவிலூர் பக்கத்தில் தாங்க இந்த ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா நல்ல பாதை வசதியுடன் அமைஞ்சிருக்குங்க. மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. நிலத்துடைய உரிமையாளர்னு பத் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் நிலம் இருக்கிறதால இந்த நிலத்தை பார்த்துக்க முடியாமல் அப்படியே விட்டுட்டாருங்க. சும்மா தாங்க இருக்குது நிலம். ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் low budget land video upload பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஒரு நல்ல சந்தர்ப்பங்க, இதை பயன்படுத்திக்கங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா போரு, கிணறு, ஈபின்னு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் போர் போட்டிங்கனாலும் ஒரு ஐநூறு அறநூறு அடியிலேயே தண்ணி கிடச்சிருங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஈபி ஒன்று இழுத்துக்கணுங்க, இல்லை சோலார் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. விவசாயம் பண்ணி அழகாக நிலத்தை மேம்படுத்தலாங்க. அப்படி மேம்படுத்தினீங்கன்னா நிலத்தோட விலை விலையே வேறு மாதிரி இருக்குங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.